எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஒரு சிறப்புக்குரிய தாயாரை பற்றி தான் பேச போகிறேன். அதனால தான் இந்த தலைப்பை நான் இப்படி கொடுத்துருக்கேன். பெண்களுக்காக மட்டும் அவசியமாக பெண்கள் இதை கேளுங்க அப்படின்னு நான் தலைப்பு கொடுத்துருக்கேன். ஏன் நான் இந்த மாதிரி தலைப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த பதிவை வந்து கண்டிப்பாக வந்து பெண்கள் பார்க்கணும். குறிப்பாக வந்து இப்போ இருக்கிற தாய்மார்கள், இனிமே தாய்மாராக வரப்போகிறவங்க எல்லாருமே வந்து இந்த பதிவை பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏண்டா நம்ம வந்து எப்படி ஒரு தாயாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு தாயாரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த தாய் யாருண்டா, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய தாயார் தான். அந்த மதிப்புக்குரிய அந்த தாயாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்ஷால்லா வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு தாய்மார்கள் உருவாகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் இந்த பதிவையை நான் போடுறேன். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சின்ன வயசாக இருக்கிறப்ப இருந்த அவங்க அம்மாவுடைய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே ஒன்றே ஒன்று தான். அது என்னண்டா, மகன் வந்து மார்க்க கல்வியை கற்கணும், அந்த கல்வியின் மூலமாக இம்மையிலும் மறுமையிலும் மூமின்கள் வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கமாக தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சின்ன குழந்தையா இருக்கிறப்ப இருந்து அவங்களுடைய அம்மா வந்து இப்படி தான் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இறைவா என் மகனை வந்து இந்த உலகில் கதிரவனாய் ஒளிரச் செய்வாயாக, அதாவது கலைவானின் கதிரவனாய் ஒளிரச் செய்வாயாக. இந்த கல்வியின் மூலமாக மூமின்கள் வந்து இம்மையிலும் மறுமையிலும் ஈடேற்றம் அடையணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நிய்யத்தோட அவங்க ஒவ்வொரு நாளுமே வந்து இறைவன்கிட்ட கண்ணீர் விடுத்து இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சின்ன குழந்தையா இருக்கிறப்ப இருந்து அல்லாஹு தாலாவும் அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சின்ன வயசுலேயே நிறைய மார்க்க விஷயங்களை கற்றுக்கிறாங்க. அதாவது அவங்க அந்த சின்ன வயசுலேயே, அதாவது 14 வயசுக்கு முன்னமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குர்ஆன்லாம் மனப்பாடம் பண்ணிடுறாங்க, நிறைய மார்க்க விஷயங்களை கற்றுக்கிறாங்க. அவங்களுடைய மனசில் வந்து அந்த அசைக்க முடியாத அந்த எண்ணம் வருது. அதாவது நாம் இன்னும் நிறைய மார்க்க விஷயங்களை கற்றுக்கிறணும், வெளியில் போய் கற்றுக்கிறணும், நம்ம வந்து இங்கேருந்து நம்ம கற்றுக்கிட்டோம், இனி இன்னும் எங்கெல்லாம் அந்த மார்க்க கல்வி இருக்கோ அங்கெல்லாம் போய் நாம் கற்றுக்கிறணும் அப்படின்ட்டு அவங்க மனசில் வந்து ஒரு எண்ணம் உருவாகுது. அப்போ வந்து தாயார்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இந்த மாதிரி நான் வந்து வெளியில் போய் நான் வந்து இந்த மாதிரி நான் கல்வி கற்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அட தாயார் வந்து யோசனை பண்ணுறாங்க. அது யோசனை பண்ணுறாங்க அப்படின்னா மகனை அனுப்புறதுக்காக அவங்க யோசனை பண்ணலை. அதாவது மகனுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு எதுவுமே இல்லை அவங்கக்கிட்ட ஒன்றுமே இல்லையாம். அவங்க சொல்கிறாங்க, உன்னை வந்து உனக்கு நான் என்ன தந்து அனுப்புவேன், உனக்கு சமைச்சு தர்றது கூட என்கிட்ட எதுவுமே இல்லை, ரெண்டு பழைய போர்வை தான் இருக்குது, அதைத்தான் நான் இப்போ உன்கிட்ட தந்து அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடத்தில் இவ்வாறு பிரார்த்தனை பண்ணுறாங்க. எப்படி பிரார்த்தனை பண்ணுறாங்க அப்படின்னா, இறைவா, எவ்வாறு ஆதரவற்றவளான என் வேண்டுதலை ஏற்று என் மகனுக்கு கல்வியில் ஆர்வத்தை ஊட்டினாயோ அவ்வாறே பயணத்தில் ஏற்படும் ஆதரவற்ற நிலைமையில் அவனுடைய கரம் பற்றி அறியாவிதத்திலிருந்து அவனுக்கு உதவி புரிவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு ஒரு அற்புதமான பிரார்த்தனை பாருங்க. அதாவது இமாம் சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு 14 வயசு. அவங்க வந்து மக்காவிலிருந்து கல்வி கற்க புறப்படுறாங்க. அப்போ அந்த புறப்படுற அந்த நேரத்தில் தாயார் வந்து இந்த மாதிரி இறைவன்ட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. என்ன பிரார்த்தனை அப்படின்னா, இறைவா, நான் என் இதய கண்மணியை உனது வழியில் அனுப்புகிறேன். உன் அன்பு தூதரின் கல்வியை பெறுவதற்காக அனுப்புகிறேன். இறைவா, ஆதரவற்றவளான என் வேண்டுதலை ஏற்று எவ்வாறு அவனுக்கு கல்வியில் ஆர்வத்தை ஊட்டினாயோ அவ்வாறே பயணத்தில் ஏற்படும் ஆதரவற்ற நிலைமையில் அவனுடைய கரம் பற்றி காப்பாயாக. அவனே அறியாவிதத்தில் அவனுக்கு நீ உதவி புரிவாயாக. என் ஆசைகளும் விருப்பங்களும் கொண்ட இந்த இளங்கன்று வளர்ந்து பூத்து காய்க்கும் நன்னாளை மார்க்கக்கனிகள் நிறைந்திருப்பதைக் கண்டு நான் பூரிக்கும் பொன்னாலை எனக்கு காட்டி அருள்வாயாக அப்படின்ட்டு இமாம் சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய அம்மா வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி இமாம் சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள கல்வி கற்பதற்காக மக்கா முஹர்ரமாவிலிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருந்து மக்கா முஹர்ரமாவிலிருந்து தீத்துவா என்கிற ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் சேர்றாங்க. அப்புறம் அங்கே போய் அங்கே இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மதினா முனவ்வரா போய் சேர்றாங்க. மதினா முனவராவில் இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அவங்க கிட்டேருந்து ஒரு 8 மாதம் அங்கேருந்து மார்க்க கல்வியை கற்றுக்குறாங்க. அப்புறம் அங்கேருந்து கூபாவுக்கு போகிறாங்க. கூபாவுக்கு போய் அங்கே இமாம் முஹம்மது ரஹமத்துல்லாஹி அவங்கக்கிட்டேருந்து அங்கே மார்க்க கல்வியை கற்றுக்குறாங்க. அப்புறம் வந்து பக்தாது போகிறாங்க. அங்கேருந்து திரும்ப வந்து மதினா வராங்க. மதினா வந்து அங்கே இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அவங்கள சந்திக்கிறாங்க. இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அவங்க ஒரு பெரிய செல்வந்தராக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இமாம் சாபி ரஹமத்துல்லாஹி அவங்களுக்கு பாதி செல்வத்தை கொடுத்துட்றாங்க. இவங்க இமாம் சாபி ரஹமத்துல்லாஹி அவங்களுக்கு இப்போ அம்மாவுடைய ஞாபகம் வருது. நாம் வந்து அம்மாவை ஹயாத்தோட நம்ம அம்மாவை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறாங்க. அப்போ இமாம் மாலிக் ரஹமத் அவங்ககிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து மக்காவுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா செல்வத்தோடையும் அவங்கள வந்து மக்காவுக்கு ஒரு சிறப்பாக அனுப்பி வைக்கிறாங்க.
அப்போ வந்து இந்த செய்தி முன்னமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்காவுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி வராங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போத்தான் நாம் இந்த விஷயத்தை முக்கியமாக கவனிக்கணும். அதாவது சிறப்புக்குரிய தாயார்னு சொன்னோம் இல்லையா, இவ்வளோ நாளும் வந்து இறைவன் வந்து அந்த தாயுடைய பிரார்த்தனை ஏற்று அவங்களுக்கு மார்க்க கல்வியை வாரி வாரி கொடுத்து அவங்க 14 வயசில் ஊரை விட்டு போய் அவ்வளோ ஒரு மார்க்க கல்வியை கற்றுக்கிட்டு வராங்க. அதோட இறைவன் வந்து ஆம்புறத்துல தான் இந்த செல்வத்தையும், அதாவது இந்த பணத்தையும் இறைவன் வாரி கொடுத்துருக்கான். அதையும் கொண்டுக்கிட்டு அவங்க வாராங்க. அப்போது அவங்க வர்றதுக்கு முன்னாடி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி ஊருக்கு செய்தி சொல்லி அனுப்பிட்டாங்க. எல்லாரும் வந்து அவங்கள வந்து வரவேற்கிறதுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா, அம்மா, பெரியம்மா எல்லாருமே இருக்காங்க. ஆனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி மக்காவுக்கு வராங்க, எல்லாரையும் பார்க்குறாங்க, எல்லாரும் அவங்கள வாழ்த்துறாங்க, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா மட்டும் சந்தோஷமாக இல்லை. அப்போ இவங்க கேட்குறாங்க அம்மாட்ட, அம்மா நீங்கள் ஏம்மா நீங்கள் சந்தோஷமாக இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த தாயார் என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் வந்து உன்னை மார்க்க கல்வி கற்கத்தான் அனுப்புனேன், இந்த மாதிரி உன்னை வந்து பணத்தை கொண்டு வர்றதுக்கு நான் உன்னை அனுப்பலையே அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எப்பேற்பட்ட தாய். இப்போ இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க வந்து அம்மா கிட்ட கேட்குறாங்க, அம்மா இப்போ நான் இந்த பணத்தையெல்லாம் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்களுடைய தாயார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பொது அறிவிப்பு விடு, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அவங்கவுங்க வந்து எடுத்துக்கிட்டு போகட்டும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி பொது அறிவிப்பு விட்டுட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் ஜனங்கள்லாம் கூடிருச்சு, யார் யாருக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. மீதம் அவங்கக்கிட்ட இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கோவேரி கழுதையும் 50 பொற்காசுகள் மட்டும்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்கக்கிட்ட இருக்குது. இப்போ வந்து அம்மா மகனும் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது வழியில் வந்து இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களோட சாட்டை கீழே விழுந்துருது. அப்போ ஒரு அடிமை பெண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சாட்டை எடுத்து இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு வந்து ஒரு அன்பளிப்பாக நம்ம காசு கொடுப்போம் அப்படின்ட்டு ஒரு 5 பொற்காசை எடுத்து அந்த அடிமை பெண்கிட்ட கொடுக்குறாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க. அதை பார்த்தோன்னா அவங்க அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. உன்ட்ட அவ்வளோதான் இருக்கா காசு அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லை, என்கிட்ட மீதம் 45 பொற்காசு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க. அப்போ அந்த காசை நீ எதுக்கு வச்சுருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, நம்மக்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை, தானியம் இல்லை, சாப்பாட்டு கூட எதுவுமே இல்லை, நான் ஏதாவது தேவைப்படும் அப்படின்னு தாம்மா இந்த 45 பொற்காசை நான் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அந்த தாய் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அதாவது உன்னை படைச்ச மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த காசு மேலே தான் நீ நம்பிக்கை வச்சுருக்க, உடனே இந்த காசு எல்லாத்தையும் எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இன்னும் மீதம் இருக்கிற 45 காசையும் எடுத்து மொத்தம் 50 பொற்காசாக அந்த பெண்கிட்ட கொடுத்துட்றாங்க. இப்போ அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை. இப்போ தான் அந்த அம்மாவுடைய மனசு, அந்த தாயுடைய மனசு அவ்வளோ சந்தோஷப்படுது.
சந்தோஷப்பட்டு இறைவனுக்கு வந்து நன்றி செலுத்துகிறாங்க அந்த தாய். இப்போ இந்த எல்லா காசையுமே எடுத்து கொடுத்துட்டு வெறுங்கையாக இருக்காங்க இமாம் சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் எல்லா காசுகளையும் எடுத்து கொடுத்துட்டு இப்போ என் கையில் ஒரு காசுமே இல்லை, நான் வேறு என்னுடைய கை வந்து வெறுங்கையாக இருக்குது, ஆனால் என்னுடைய மனசு வந்து அவ்வளவு நிறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடியே ஒரு நாள் கூட இல்லாத அளவுக்கு என் மனசு வந்து அவ்வளவு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ அவங்க வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறாங்க. இப்போ வந்து தாயார் வந்து மகனை வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாங்க. எப்படி சொல்லி கூப்பிட்றாங்கன்னு பாருங்கள். மகனே, நீ எந்த நிலைமையில் வீட்டிலிருந்து புறப்பட்டாயோ அதே நிலைமையில் அதில் நுழைவாயாக. என் இல்லத்தில் இதற்கு முன் இல்லாத அளவு ஒளி பரவும். மகனே, உன் நெற்றியில் அறிவொளி வீசுகிறது. இவ்வொளி அற்ப உலகின் சுகபோகங்களால் களங்கம் உறுவதையோ குறைந்து விடுவதையோ நான் விரும்பவில்லை. சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு வார்த்தை. அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாங்க பாருங்க. மகனே, நீ புறப்பட்டு போகும்போது இறைவன் உன்னை கலைவாணின் கதிரவனாக ஒளிரச் செய்வானாக என்று நான் பிரார்த்தனை செய்தது உனக்கு நினைவிருக்கும். உலகில் செல்வத்திலும் பொருளிலும் தோன்றும் மேகங்களின் கூட்டத்தில் இந்த கதிரொளி மங்கி விடுவதை நான் விரும்பவில்லை. இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் உன் கல்வியின் ஒளியால் சமுதாயத்திற்கு வழி காட்டுவானாக. மறுமையிலும் இவ்வொளி மூமின்களுக்கு பயனளிக்குமாக. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு ஒரு பரந்த மனதுடைய தாயாக இருந்திருக்காங்க. அதாவது மகனுடைய கல்வி மூலமாக இந்த உலகத்துக்கு வழிகாட்டணும், மகன் வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு அற்புத தாய் அந்த தாய். எவ்வளவு தூய மனமுடையவர்களாகவும் ஒரு தொலைநோக்கு பார்வையுடைய ஒரு தாயாகவும் இருந்திருக்காங்க. அதாவது மறுமையில் நாம் எல்லாருமே சுவனத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தூய மனதோட அந்த தாய் இருந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இவங்கள மாதிரி இருக்கப்பட்ட தாய்மார்களும் இனிமேல் வருங்காலத்தில் வர இருக்கிற தாய்மார்களும் இருக்க வேண்டும் என்று கூறி என் இறைவனிடம் பிரார்த்தித்தவளாக என்னுடைய இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.